சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உனக்கான தெய்வ வாக்கை எடுத்துக்கொண்டு உன் சாயப்பா உன்னிடத்தில் வந்து இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நல்லதுகள் நடக்க ஆரம்பமாகிவிட்டது. உனக்கான வாழ்க்கை தொடங்கும் நேரம் வந்துவிட்டது. இதுபோல் வாழ்க்கையில் இருந்தால் எத்தனை மகிழ்ச்சியாக இருக்கும் என்று உன் கனவாக நினைத்த வாழ்க்கையை உனக்கு நிஜத்தில் வரப்போகிறது. உனக்கு ஆசைப்பட்ட அனைத்தையும் நான் உனக்கு தரப்போகிறேன். நீ வேதனையோடு என்னிடம் கேட்டாய் அல்லவா, இதை எனக்கு தாருங்கள் என்று கேட்டாயே, அதை நான் உனக்கு தரப்போகிறேன். உனக்கு வேண்டியதை நல்லதாக கொடுப்பேன். உன் வாழ்க்கையில் வேதனைகளும் தடைகளும் உன்னிடம் வராதபடி உன்னை நான் பாதுகாப்பேன். சாயப்பா என்ற ஒரு வார்த்தை நீ அழைத்தாலே போதும், உனக்கு தேவையானதை செய்து கொடுக்க என்னை நம்பியவர்களை நான் வெறும் கையில் விடமாட்டேன். என்னை நம்பி ஒரு முறை சாயப்பா என்று அழைத்தால் அவர்களை எந்த காரணத்திற்காகவும் கைவிட மாட்டேன். தவறுகளை செய்தாலும் புத்திமதிகளை சொல்லி தண்டனையை கொடுக்க மாட்டேன். ஆனால் யாரேனும் ஒருவருக்கு கெடுதல் நினைத்து அவர்கள் வாழ்க்கையை கெடுத்துவிட்டால் தண்டனையை கொடுக்காமல் இருக்க மாட்டேன். உன்னை நான் புரிந்து வைத்திருக்கின்றேன். எந்த நேரத்தில் நீ எதை கேட்பாய், எங்கு இருந்தால் நீ சந்தோஷமாக இருப்பாய் என்றெல்லாம் உன் சாயப்பாவிற்கு தெரியும். அதையெல்லாம் நான் உனக்கு நடத்தி கொடுக்கின்றேன். இன்னும் 24 மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் நீ மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை காணப்போகிறாய். அந்த அதிர்ஷ்டத்தால் உன் வாழ்க்கையே மாறப்போகிறது. கனவாக இருந்த உன் நினைவுகள் நிஜத்தில் நீ அதை அனுபவிக்கப் போகிறாய். இதை உன்னுடன் இருப்பவர்கள் தடுக்க நினைத்தாலும் நான் அதை தடுக்க விடமாட்டேன். இனி உன் வாழ்க்கையில் தடைகள் இல்லாதபடி எல்லா நன்மைகளையும் நான் உனக்கு நடத்தி கொடுக்கப் போகிறேன். சகல சௌபாக்கியத்தையும் கொடுத்து உன் வாழ்வில் உனக்கு பெரும் மகிழ்ச்சி கொடுக்க காத்திருக்கிறேன். மகிழ்ச்சியோடு என் வார்த்தையை கேட்டு இன்னும் 24 மணி நேரத்தில் உன் வாழ்க்கையில் நன்மைகள் நடக்க உள்ளது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.